அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய தினமணி பத்திரிகை செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. அண்ணாமலை அரசியல் வியாபாரி, ஜெயக்குமார் விமர்சனம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு அரசியல் வியாபாரி என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்தார். சென்னையில் பாஜக நிர்வாகிகளுடனான கூட்டத்துக்கு பிறகு திங்கட்கிழமை செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழக பாஜக தலைவர் கே அண்ணாமலை, ஜெயலலிதா மிக சிறந்த இந்துத்துவவாதி என்றும், ராமர் கோயில் விவகாரம், கரசேவை, ராமர் சேது பாலத்தை பாரம்பரிய சின்னமாக அறிவித்தல் உள்ளிட்டவற்றில் ஜெயலலிதா உறுதியாக இருந்ததாக தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதா இந்துத்துவவாதிதான் என அதிமுக நிர்வாகிகளுடன் விவாதம் நடத்த தயார் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சென்னை விமான நிலையத்தில் புதன்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அண்ணாமலை குறித்து கடுமையாக விமர்சித்தார். அப்போது அவர் கூறியதாவது: குறுகிய கண்ணோட்டத்தோடு ஜெயலலிதாவை ஒரு மதத்துக்குள் அடக்கும் இழிவான செயலில் ஈடுபட்டுள்ளார். இவர்கள் மதவெறி பிடித்தவர்கள். ஆனால் ஜெயலலிதா தெய்வபக்தி உடையவர். நாட்டின் பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசாமல் எங்களை பற்றி பேசும் அண்ணாமலை திமுகவின் அணியாக செயல்படுகிறார். திமுகவினர் செய்யும் அடாவடி தெரியக்கூடாது என்பதற்காக மு க ஸ்டாலினும் அண்ணாமலையும் திட்டமிட்டு கூட்டு சதி செய்கின்றனர். அண்ணாமலை அரசியல் வியாபாரி, அரசியல் வியாதி உள்ள வியாபாரி. இது போன்ற கருத்துக்களை அண்ணாமலை திருத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.